ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம T M G business info YouTube சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய வடுகப்பட்டி பூண்டு மார்க்கெட் விலை நிலவரத்தையும் நாசிக் அணியின் விலை நிலவரத்தையும் தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம T M G business info YouTube சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலில் போடும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பூண்டு வியாபாரம் பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்தவரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கும் விலை நிலவரங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைய பூண்டு விலை நிலவரங்களை தெரிந்து கொள்றதுக்கு முன்னாடி நமது பூண்டு மார்க்கெட்டிற்கு வந்தால் எந்தெந்த பூண்டு கிடைக்கும் என்பதை தெளிவாக பார்க்கலாம். நமது பூண்டு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து பூண்டுகளும் ஹோல்சேல் விலையில் கிடைக்கும். அதில் முதலாவது பார்ப்பது நாட்டு பூண்டு. இந்த நாட்டு பூண்டு என்பது ஒவ்வொரு ஊர்களுக்கு தகுந்தாற்போல் சொல்லுவாங்க. தரப்பூண்டு, ஜாம்னார் பூண்டு, சாதா பூண்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஊட்டி சீட்ஸ் பூண்டு, மூணாவதாக பார்க்க போகிறது ஹிமாச்சல் பூண்டு, அடுத்தது கோண்டல் பூண்டு, காஷ்மீர் பூண்டு, மேட்டுப்பாளையம் மலைப்பூண்டு, அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட கொடைக்கானல் மலைப்பூண்டு. இவை அனைத்து பூண்டுகளிலும் உதிரி பூண்டாகவும் கிடைக்கும். மேல் குறிப்பிட்டுள்ள பூண்டுகள் அனைத்தும் அதன் சீசனுக்கு தகுந்தாற்போல் தான் கிடைக்கும். நம்ம சேனல், அதாவது நம்ம போடும் வீடியோ யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு பிஸ்னஸ் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும், பூண்டு பிஸ்னஸ் ஹோல்சேலாக செய்யணும்னு நினைப்பவர்களுக்கும், ஏற்கனவே பூண்டு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் மளிகை கடை வைத்திருப்பவர்களுக்கும், ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்களுக்கும், இன்டர்நேஷ்னல் கேட்ரிங் சர்வீஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும், பூண்டு தோலுரித்து விற்பனை செய்பவர்களுக்கும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைத்து விற்பனை செய்பவர்களுக்கும் நம்ம போடும் வீடியோக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நமது வீடியோவை பார்த்து இன்றைய விலை நிலவரம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த விலை நிலவரங்கள் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் seven five four double zero seven zero eight two nine இந்த நம்பருக்கு கால் செய்து உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம். தினமும் பூண்டு விலை நிலவரங்களை புகைப்படத்துடன் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொண்டு அனைத்து பூண்டு விலை நிலவரங்களையும் புகைப்படத்துடன் தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்போ வாங்க இன்றைய பூண்டு விலை நிலவரத்தை தெளிவாக பார்க்கலாம்.
வணக்கம். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வியாழக்கிழமை வடுகப்பட்டி பூண்டு மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்க்கலாம். தற்போது நீங்கள் பார்க்க போகும் நிலவரங்களுக்கு பூண்டு தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து நீங்கள் ஆர்டர்களை கொடுக்கலாம். இப்போ வாங்க எந்தெந்த ரக பூண்டுகள் என்ன விலை என்று தெளிவாக பார்க்கலாம். தற்போது ஊட்டி சீட்ஸ் ரக பூண்டுகள் அனைத்தும் ஈரப்பதத்துடன் தான் இருக்கும். எண்பது சதவீதம் காய்ந்த பூண்டாகவும் இருபது சதவீதம் ஈரப்பதத்துடனும் இருக்கும். ஊட்டி சீட்ஸ் ரக பூண்டுகளின் விலையை தெளிவாக பார்க்கலாம். ஏ சைஸ் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. டபுள் ஏ சைஸ் அறுபத்தி ஐந்து ரூபாய் முதல் எழுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ட்ரிபிள் ஏ சைஸ் எழுபத்தி ஐந்து ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஃபோர் ஏ சைஸ் எண்பத்தி ஐந்து ரூபாய் முதல் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. உதிரி நூற்றி பத்து ரூபாய் முதல் நூற்றி முப்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. நாட்டுப்பூண்டு மற்றும் ஊட்டி சீட்ஸ் ரக பூண்டுகள் அனைத்தும் ஈரப்பூண்டு. இப்போது பார்க்கின்ற ஹிமாச்சல் பூண்டு மற்றும் காஷ்மீர் பூண்டு மட்டுமே காய்ந்த பூண்டு. அதன் விலை நிலவரங்களை தெளிவாக பார்க்கலாம். ஹிமாச்சல் பூண்டுகளின் கிரேடிங் செய்யப்பட்ட பூண்டின் விலையை பார்க்கலாம். ஏ சைஸ் நூற்றி இருபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. டபுள் ஏ சைஸ் நூற்றி முப்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ட்ரிபிள் ஏ சைஸ் நூற்றி நாற்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஃபோர் ஏ சைஸ் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஹிமாச்சல் பூண்டுகளின் உதிரி நூற்றி இருபது ரூபாய் முதல் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த பூண்டுகள் அனைத்தும் கிரேடிங் செய்யப்பட்ட பூண்டு. இந்த பூண்டில் எந்த ஒரு கழிவுகளும் வராது. இதுதான் இன்றைய வடுகப்பட்டி பூண்டு மார்க்கெட் விலை நிலவரம். அடுத்ததாக கொடைக்கானல் பூண்டு விலை நிலவரங்களை பார்க்கலாம். முன்னூற்றி ஐம்பது ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டு பொடி தேவைப்படுபவர்கள் மற்றும் கொடைக்கானல் ஒரிஜினல் மலை பூண்டு உங்கள் வீட்டு தேவைக்கு தேவைப்படுபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் link கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் நபர்கள் ஆர்டர் செய்து கொள்ளலாம். மினிமம் ஆர்டர் ஐந்து கிலோ முதல் அனைத்து ஊர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும்.
இந்த கொடைக்கானல் மலைப்பூண்டு உங்களின் வியாபார தேவைக்கோ அல்லது உங்கள் வீட்டு உபயோகத்திற்கோ தேவைப்பட்டால் அனைத்து ஊர்களுக்கும் கொரியர் சர்வீஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். கொடைக்கானல் மலைப்பூண்டு தேவைப்படுபவர்கள் seven five four double zero seven zero eight two nine இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம். மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி இரண்டு கிலோ முதல் எத்தனை டன் வேண்டுமானாலும் ஆர்டர் செய்து கொள்ளலாம். இந்த கொடைக்கானல் ஒரிஜினல் மலைப்பூண்டு அதிக மருத்துவ குணம் கொண்ட பூண்டுகள் என்பதால் மற்ற பூண்டுகளை விட இந்த மலைப்பூண்டுகளின் விலை அதிகமாகத்தான் இருக்கும். அதனால்தான் இந்த மலைப்பூண்டுகள் மின் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி இரண்டு கிலோவிலிருந்து அனைத்து ஊர்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது. மற்ற பூண்டுகள் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி நூறு கிலோ, அதாவது இரண்டு பேக் முதல் எத்தனை டன் வேண்டுமானாலும் அனுப்பி வைக்கப்படும். தற்போது வீடியோவில் பார்த்த விலை நிலவரத்திற்கு உங்களுக்கு பூண்டு தேவைப்படுபவர்கள் seven five four double zero seven zero eight two nine இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம்.
நாங்கள் இதுவரை புதிதாக பூண்டு வியாபாரம் செய்பவர்கள், பூண்டு ஹோல்சேல் விற்பனை செய்பவர்கள், மளிகை கடைகள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ், கேட்ரிங் நிறுவனங்கள், ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட், பிரியாணி கடைகள், சூப்பர் மார்க்கெட் மற்றும் பூண்டு தோல் உரித்து விற்பனை செய்பவர்கள் மற்றும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைத்து விற்பனை செய்பவர்களுக்கும் பூண்டு மொத்த விலையில் டெலிவரி செய்து கொண்டுள்ளோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி என அனைத்து மாநிலங்களுக்கும் பூண்டு மொத்த விலையில் டெலிவரி செய்து கொண்டுள்ளோம். பூண்டு ஹோல்சேல் விலையில் தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Sri Thirumurugan Garlic, Vadugapatti, தேனி மாவட்டம். Seven five four double zero seven zero eight two nine இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களின் ஆர்டரை கொடுக்கலாம். சிறந்த முறையில் டெலிவரி செய்யப்படும். எங்களிடம் மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி நூறு கிலோ, அதாவது இரண்டு பேக் முதல் உங் உங்களின் ஆர்டரை தரலாம். இதுவரைக்கும் நம்ம T M G business info YouTube சேனலில் எந்தெந்த பூண்டு என்ன விலை நிலவரத்தையும் நாசிக்கானின் விலை நிலவரத்தையும் தெளிவாக பார்த்திருப்பீங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்கும் நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம T M G business info YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பூண்டு பிஸ்னஸ் பற்றியோ பூண்டு பற்றியோ வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த விலை நிலவரத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.